Hi friends,
ஒரே பிரேக்ஃபாஸ்ட்டாக செஞ்சு போர் அடிக்குதுங்களா? அப்போ நான் சொல்கிற இந்த ரெசிபியை நோட் பண்ணிக்கோங்க. குழந்தைங்களுக்கு தனியாக பெரியவங்களுக்கு தனியாக இல்லாமல் இந்த ஒரு பிரேக்ஃபாஸ்ட்லேயே எல்லா சத்துக்களும் நிறைஞ்சிருக்கு. உடலுக்கு ஆரோக்கியமான சிறுதானிய கம்பு
இந்த மாதிரி சமையல் வீடியோ பார்க்கணுமா? மறக்காமல் சேட்டுக்குட்டி விலாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேட்டுக்குட்டியோட சேட்டை குறும்பு அண்ட் சீசரோட சேட்டைக, ஸ்ட்ரீட் டாகோட அடாப்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கணுமா? கண்டிப்பாக நீங்கள் சேட்டுக்குட்டி விலாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிசப்பாயிண்ட் ஆக மாட்டீங்க. உங்கள் சப்போர்ட்டை நீங்கள் சப்ஸ்கிரைப், லைக், கமெண்ட் பண்ணி தெரிவிக்கலாம். Will be happy forever. Thank you.
தோசைக்கான அளவுகளை பார்த்துடலாம். இந்த கப்பில் ஒரு கப்பு கம்பு, இது வந்து 250 கிராம்ஸ் இருக்கும். அப்புறம் வந்து இதில் வந்து அதே கப்பில் அரை கப்பு பச்சரிசி,
உளுந்து.
முழு உளுந்து, வெள்ளை உளுந்து, அது ஒரு அரை கப்பு. அதுக்கு அடுத்தது வெந்தயம் ஒரு ஸ்பூன், ஒரு 3/4 ஸ்பூன், அவ்வளோதான். இதை ஒரு 6 மணி நேரம் நல்லா கழுவிட்டு ஊற வச்சு அதுக்கப்புறமா அரைக்கலாம். ஊற வச்சதை மிக்சியில் போட்டு நான் அரைக்கிறேன். நீங்கள் கிரைண்டரில் போட்டு அரைக்கிறதா இருந்தாலும் அரைச்சிக்குங்க. எனக்கு கொஞ்சமாக இருக்கிறதுனால நான் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்து மேலே உப்பு போட்டு வைக்கிறேன். நான் உப்பு போட்டு கரைக்கலை, மேலேயே உப்பு போட்டு வைக்கிறேன்.
நல்லா கொதிச்சுது,
அது நல்லா பொங்கி வரும், பார்க்கலாம். பாருங்கள், நல்லா பொங்கி இருக்குது, நல்லா ஏர் பபிள்ஸ் இருக்குது, சூப்பராக வந்திருக்கு பாருங்கள்.
நல்லா கொதிச்சுது,
இப்போ தோசை வார்த்துடலாம். ஒரு பேனில் நல்லா ஆயில் தடவிட்டு தோசை மாவை எடுத்து நல்லா தோசை சுற்றி விட்டுடலாம்.
நல்லா நைஸாக நீளமாக
சுற்றி விட்டு லைட்டாக எண்ணெய் ஊற்றலாம்.
நெய் ஊற்றிக்கலாம்.
நெய் ஊற்றுறவங்க ஊற்றுங்க, எனக்கு வேண்டாம் நெய். நான் நல்லெண்ணெய் கொஞ்சம் லைட்டாக ஊற்றிக்கிறேன். நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு வந்திருக்கு பாருங்கள்.
நல்லா சூப்பராக வந்துருக்கு.
அவ்வளோதான், எடுத்து சர்வ் பண்ணலாம். ரொம்ப ஹெல்த்தியான கம்பு தோசை ரெடி. இதுக்கு கார சட்னி இல்லை இது தேங்காய் சட்னி கூட வச்சுக்கலாம், அவங்கவுங்க விருப்பம். நான் கார சட்னி செஞ்சுருக்கேன்.